Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால் விட்டு விலகு. அநேக காரியத்தை குறித்து இந்த வார்த்தை நமக்கு இந்த நேரம் நினைவுபடுத்துகின்றது. எதை நான் விட்டு விலக வேண்டும்? குறிப்பாக தீமையை விட்டு விலக வேண்டும், பாவத்தை விட்டு விலக வேண்டும். இதுதான் இன்றைய வார்த்தையின் மைய பகுதியாக இருக்கின்றது. இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு திமோத்தேயு அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை இருபத்தி ரெண்டு. நீ இள வயதின் இச்சைகளை விட்டு ஓடிவிடு. இது இள வயதின் இச்சை மட்டும் கிடையாது, எல்லா வயதினரும் இன்றைக்கு பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவத்தை விட்டு நாம் ஓடிவிட வேண்டும். பாவம் நம்மையே மூழ்கடித்துவிடும். இறைவனிடம் போக முடியாதபடி நம்முடைய நடத்தையையும் நம்முடைய பெயரையும் கெடுத்துவிடும். பாவம் நம்முடைய வாழ்வை மாற்றிவிடும். நாம் வாழ்வடையாதபடி இந்த பாவம் நம்மை அழித்துவிடும். விவிலியத்திலிருந்து ஒரு சம்பவத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன். தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைவார்த்தை பன்னிரண்டு. அவள் அவரது மேலாடையை பற்றி இழுத்து என்னோடு படு என்றாள். உடனே அவர் அவள் கையில் தம் மேலாடையை விட்டு வெளியே தப்பி ஓடினார். பிரியமானவர்களே, இந்த சம்பவம் யாருடைய வாழ்வில் நிகழ்ந்தது? யோசேபுடைய வாழ்வில் நிகழ்ந்தது. யோசேபு போர்த்திபாவுடைய வீட்டில் அதிகாரியாக இருந்தார். அப்போது போர்த்திபா இல்லாத சமயம் போர்த்திபாவின் மனைவி யோசேபிடம் தவறாக நடந்து கொண்டார். அந்த சமயத்தில் அந்த பாவத்துக்கு இடம் கொடாதபடி தன்னுடைய ஆடையை அந்த இடத்திலே விட்டபடியாக அவர் அந்த இடத்தை விட்டு ஓடி வருகின்றார். பாவத்தை விட்டு ஓடி வருகின்றார். தன் மேலாடையை விட்டு ஓடி வருகின்றார் என்றால் பாவத்தை விட்டு ஓடி வருகின்றார். இந்த காரியத்திற்கு நான் இடைப்பட்டேன் என்றால் நான் பாவத்தில் விழுந்து விடுவேன். இறைவன் எனக்கென்று வைத்திருக்கின்ற பெரிய இலக்கை அடைய முடியாது. பிரியமானவர்களே, யோசேபுக்கு அந்த நேரத்தில் யாரும் அங்கு கிடையாது. அவர் நினைத்திருந்தால் அந்த பாவத்தை செய்திருக்கலாம். ஏனென்றால் போர்த்திபாவின் மனைவியே இணங்கி அவரிடம் வருகிறார். அப்படி இருக்க அப்படி இருக்க யோசேபு இந்த பாவத்தை செய்திருக்கலாம். ஆனால் அவர் தன்னுடைய மேலாடையை அந்த இடத்திலே விட்டபடியாக ஓடி வருகின்றார் பாவத்தை விட்டு. இந்த உலகில் பாவம் பெருகிவிட்டது. நம்முடைய இலக்குகளை திசை மாறுவதற்கு நிறைய காரியங்கள் இருக்கின்றது, நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். சத்துரு யாரை கொண்டு இவர்களை வீழ்த்தலாம், இது கடவுளுடைய மகன், கடவுளுடைய மகள், இவனை நம் வசப்படுத்த வேண்டும் என்றால் யாரை கொண்டு இந்த நபரை நாம் வீழ்த்த முடியும் என்று காத்திருக்கின்ற நேரம். யோசேபுடைய வாழ்விலும் இப்படித்தான். எப்படியாவது யோசேபை திசை மாற்றி விட வேண்டும், அவனை பாவத்தில் விழச் செய்ய வேண்டும். ஆண்டவர் அவனுக்கு வைத்திருக்கின்ற உயர்வின் ஆசிர்வாதங்கள் அவனுக்கு கிடைக்க கூடாது என்று சத்துரு போட்ட ஒரு சின்ன திட்டம்தான் இது. ஆனால் யோசேபு இந்த திட்டத்தில் விழாதபடி, இந்த பாவத்தில் விழாதபடி எச்சரிக்கையாக இருந்து எச்சரிக்கையாக இருந்து பாவத்தை விட்டு விலகுகின்றார். நாம் ஓடும் இந்த உலக ஓட்டத்தில் எச்சரிக்கை என்பது நம் எல்லோருக்கும் தேவை. எதிலும் நான் விழுந்து விடக்கூடாது. என்னுடைய நடத்தையை யாரும் தவறு சொல்லக்கூடாது. என்னுடைய வாழ்வு பிறருக்கு எடுத்துக்காட்டாக சான்றாக இருக்க வேண்டும். எல்லோரும் பாவம் செய்தாலும் நான் செய்யக்கூடாது. எல்லோரும் அந்த தவறை செய்துவிட்டாலும் நான் அதில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்மை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் இந்த உலகத்தில் அநேகம் இருக்கின்றது. நம்மை வழிமாற்றக்கூடிய விஷயங்கள், காரியங்கள் அநேகம் இருக்கின்றது. நம்முடைய இலக்கை அடைய விடாதபடி தடுக்கக்கூடிய காரியங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இந்த நாளில் அநேகர் தங்களுடைய கால் போன போக்கிலும் கண்கள் சொல்லக்கூடிய பாதையிலும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். விவரம் தெரியாதபடி, யார் என்று தெரியாதபடி தங்களையே இழக்கின்றார்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் பாவத்தில் விழுகிறார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். இன்றைக்கு பல உறவுகள் இந்த உலகத்தில் தோன்றிவிட்டது. வெவ்வேறு பெயர்கள் அதற்கு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இறைவன் படைத்த போது இந்த உலகில் ஆண் பெண் என்று இரு பாலினத்தை மட்டும்தான் படைத்தார். ஆனால் இன்றைக்கு எத்தனையோ பெயர்கள் சொல்கின்றோம். புதிய புதிய உறவுகளுக்கு புதிய புதிய பெயர்களை நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பாவத்தில் நாமே விழுந்து கொண்டிருக்கின்றோம். கண்மூடித்தனமாக எதை எதையோ பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த பாவம், அந்த வாழ்வு அழிவுக்குரியது என்று தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்றோம். இது யாருக்கும் தெரியாது, யாரும் என்னை கவனிக்கவில்லை என்று நாம் புத்திசாலிகள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். சத்துருவானவன் விரித்த வலையில் நீ விழுந்திருக்கிறாய் என்பது கூட தெரியாதபடி இந்த நாளில் பாவத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பாவத்தின் ஓட்டத்தில் நீ மூழ்கி கொண்டிருக்கின்றாய். இது பாவம் என்று கூட தெரியாதபடி இந்த நாள் உன் கண்கள் கட்டப்பட்டு இருக்கின்றது. பிரியமானவர்களே, நம்மில் அநேகர் இன்றைக்கு பல வகையான பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். யாருக்கும் தெரியாது. நான் பேசுவது யாருக்கும் தெரியாது. நான் பார்ப்பது யாருக்கும் தெரியாது. நான் இப்படி நடந்து கொள்கிறேன் என்று ஒருவருக்கும் தெரியாது. இது எனக்கும் அவளுக்குமான ஒரு விஷயம், இது அவனுக்கும் எனக்குமான ஒரு விஷயம் என்று தங்களுக்கென்று ஒரு போர்வையை போத்திக் கொள்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு கண்களுக்கு மறைவாய் உள்ளது ஆண்டவருடைய கண்களுக்கு வெளிச்சமாய் இருக்கின்றது. எப்படி யோசேப்புடைய வாழ்வில் பாவத்தில் விழும்படி அவனுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தும், ஆனால் பாவத்தில் விழாதபடி அவன் எச்சரிக்கையாக இருந்து பாவத்தை விட்டு விலகி ஓடினான். அதே போல் நாமும் இன்றைக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் மூலமாக சத்துருவானவன் நம்மிடத்தில் வருவான்? இதோ நீங்கள் கண்மூடி திறப்பதற்குள் ஏதேதோ நடந்துவிடும், எங்கேயோ நம்முடைய வாழ்க்கை பயணம் சென்றுவிடும். ஆகையால் எச்சரிக்கையாக இருங்கள். இளமை பருவத்தில் மட்டுமல்ல, எல்லா வயதினரும் இன்றைக்கு தவறு செய்து கொண்டிருக்கிறோம், பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கின்றோம். பாவம் என்று தெரியாதபடியே அதை செய்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கின்றது என்று நினைத்து, பிரியமானவர்களே, வெளியரங்கமாய் செய்தால் மட்டும்தான் பாவமா? உள்ளரங்கமாய் செய்தாலும் அது பாவம்தானே. மனதளவில் கலக்கம் அடைந்தாலும் பாவம்தானே. உடல் அளவில் கலக்கம் அடைந்தால்தான் பாவம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் சிந்தனை, உங்கள் சொல், செயல், உங்கள் கண்கள், உங்களுடைய உடல் உறுப்புகளில் ஏதாகிலும் ஒன்று பாவத்தில் விழுந்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். அதனோடு கூட நரகத்தில் எரிவதை விட நீங்கள் அந்த உறுப்பு இல்லாமல் வாழ்வது மேலானது என்று ஆண்டவருடைய வசனம் கூறுகின்றது. இந்த நாளில் எது உங்களை பாவத்தில் விழச் செய்கிறது என்று கவனமாயிருங்கள். அப்பேற்பட்ட நபர்களோடும் அப்பேற்பட்ட காட்சிகளையும் அப்பேற்பட்ட காரியத்திலும் ஈடுபடாதபடி எச்சரிக்கையாய் நடந்து கொள்ளுங்கள். அவற்றை விட்டு விலகுங்கள், அவற்றை விட்டு தள்ளி இருங்கள். நம்மை உலக பிரகாரமான கண்கள் பார்க்கவில்லை என்றாலும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதோ ஆண்டவர் நம்மீது பிரியமாய் இருப்பது நிமித்தமே இந்த நாளில் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய கண்களால், வார்த்தையால், கைகளால், நடத்தையால் நிறைய பாவங்கள் செய்கிறோம். எண்ணத்தால் இந்த நாளில் இப்பேற்பட்ட பாவங்களை விட்டு விலகுவோம். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பத்தொன்பது. உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள். இந்த நாளில் நாம் பாவத்தை விட்டு விலகி இறைவனிடம் திரும்புவோம். அதுவே நம்முடைய வாழ்வுக்கு சிறந்ததாக இருக்கும். என்னுடைய வாழ்க்கை பயணம் இறைவன் திட்டமிட்டபடி நடக்க வேண்டும் என்றால், அந்த ஆசிர்வாதத்தை நான் காண வேண்டும் என்றால், அவர் திட்டமிட்ட பாதையில் நான் சென்றால் மட்டுமே அந்த இலக்கை அடைய முடியும், அந்த ஆசிர்வாதத்தை காண முடியும். வழியில் என் மனம் போன போக்கிலும் கண்கள் போன போக்கிலும் செல்லாதபடி, பாவத்தில் விழாதபடி நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த இலக்கை அடைய முடியும். தீமையானவற்றை விட்டு விலகுவோம்.
பாவத்தை விட்டு விலகுவோம். பாம்பை பார்த்தால் நாம் எவ்வாறு விலகி ஓடுவோமோ அதே போல பாவத்தை பார்த்து விலகி ஓடுவோம். அது எந்த ரூபத்திலும் எப்படி செயல்படும் என்று நமக்கு தெரியாது. ஆகையால் எச்சரிக்கையாயிருப்போம். நம்முடைய பாவத்தை விட்டுவிட்டு இறைவனிடம் மனம் மாறி செல்வோம். ஆமேன். God bless you. மூடி செபிப்போமா? நம்மை உருவான இறைவா, அருமையான வார்த்தையை நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்று அருமையாக நீர் எங்களோடு கூட இடைப்பட்டீர். இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களை அறிக்கையிடுகின்றோம். இனி அதை செய்யாதபடி கவனமாயிருந்து இறைவன் எங்களுக்கென்று வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற்று மகிழ்வோம். எங்கள் செபங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே. ஆமேன். God bless you. Praise the Lord.